11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெறாத, தேர்வு எழுதாத மாணவர்களை மறுதேர்வுக்கு பள்ளிக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்து தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை உறுப்பினர் செயலர் அவர்கள் அனைத்து முதன்மை கல்வி அலுவலருக்கும் அனுப்பிய கடிதத்தில் கூறியிருக்கிற தகவல் என்ன அப்படின்னா, நான் முதல்வர் திட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலக்கூடிய 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் உயர்கல்வி வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனை வழங்குவதற்காக நடப்பு கல்வியாண்டில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. அதன் அடிப்படையில் தேர்வு முடிவுகள் வெளியாகி உள்ள நிலையில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத மற்றும் தேர்வு எழுதாத மாணவர்களை தேர்ச்சி பெறாத பாடங்களை மீண்டும் எழுத மறுதேர்வுக்கு 16/5/2024 வியாழக்கிழமை முதல் 1/6/2024 சனிக்கிழமை வரை குறிப்பிட்ட நாட்கள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை தவிர காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை தாங்கள் பயின்ற பள்ளிகளுக்கு நேரில் சென்று விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தகவலை குறிச்சிருக்காங்க. இதில் தலைமையாசிரியர் வாயிலாக மாணவர்கள் வந்து இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் எனவும், இது விண்ணப்பிக்கக்கூடிய மாணவர்கள் துணைத் தேர்வுக்கு எழுதி திரும்பவும் தேர்ச்சி பெற்று கல்லூரிகளில் படிப்புகளை தொடரலாம் எனவும் இந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இன்னும் 11, 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெறாமல் எழுதாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த தகவலை நீங்கள் பயன்படுத்திங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது மாணவர்கள் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.